அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் புடலங்காய் பாவக்காய் பொரியல் மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறோம். அதுக்கு புடலங்காயும் பாவக்காயும் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கின்னு, ஒரு 2 ஆனியன் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கின்னு, ஒரு 7 பச்சை மிளகா, கருவேப்பில்லை, கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, உப்புத்தூள், மஞ்சத்தூள், ஆயிலு, உளுந்து, கடுகு, ஜீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடுவோம். கடுகு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு போடுவோம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. இப்போ உளுந்து போடுவோம். உளுந்து போட்டாச்சு. இப்போ ஜீரகம் போடுவோம். இப்போ கருவேப்பிலை, வெங்காயம் போட்டாச்சு. நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும் பார்ப்போம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகா போடுவோம். போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. பருப்பு போடுவோம். பருப்பு போடுவோம். நல்லா வதக்குவோம். பருப்பு போட்டு வதக்கியாச்சு. மஞ்சத்தூள் போடுவோம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்குவோம். உப்புத்தூள் 2 ஸ்பூன் போடுவோம். 1, 2, 2 ஸ்பூன் போட்டாச்சு. நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. பாவக்காயும் புடலங்காயும் போடுவோம். எல்லாத்தையும் போட்டு போட்டுப்போம். எல்லாத்தையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா கிண்டி விட்ருவோம். எல்லாத்தையும் ஒன்றா பட்டையாச்சு. ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். லோ ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் மூடி வைப்போம். 5 நிமிஷம் மூடி வச்சோம். ஓப்பன் பண்ணுவோம். கொஞ்சம் கிண்டி விடுவோம். நல்லா கிண்டி விட்டு நல்லா வேக விட்டோம். 5 நிமிஷம் மூடி வச்சது 2 ட்ரிப்பு இடையில ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டேன். திரும்ப ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். 5 நிமிஷம் ஆச்சு. ஓப்பன் வைப்போம்.
கிண்டி விடுவோம். சும்மா மூடி வைப்போம். இப்போ 5 நிமிஷம் மூடி வச்சோம். அதில் 2 ட்ரிப்பு இடையில திறந்து கிண்டி விட்டோம். இப்போ ரெண்டாவது ஓப்பன் பண்ணி கிண்டி விடுவோம். வெந்துருச்சான்னு பார்ப்போம். வெந்துருச்சு. அவ்வளோ ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், AR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.